வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பிறவி நீளம்னா என்ன? பிறவியை பற்றி தெரிந்தவர்கள் எல்லாம் சொல்றாங்க, துன்பத்துக்குரியத்தான் பிறவி. வேதநூல் பிராயம் நூறு, மனுஷதான் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும், நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும். ஆக போச்சு, பாதி இப்படி போச்சு, பதினஞ்சு ஆண்டு உபயோகம் இல்லாதையும் இருக்குது. மிச்ச காலம் என்னன்னு கணக்கு எடுத்து பார்த்தேன். அது என்ன சொல்றார் அவரு? பிணி, பசி, மூப்பு, துன்பம். பசி எடுக்காத நாள் இருக்குதா? மூப்பு நோக்கி வளர்ச்சி இல்லாத யாராயிலும் இருக்காங்களா? பிணி இல்லாத ஆள் எதாயிலும் ஏன்னா வளர்ச்சியிலேயே இருக்கிறது. அந்த வளர்ச்சியிலே இருக்கிற போது தடை இல்லாத வளர முடியாது, பல காரியங்கள் குறுக்கிடுது. அந்த தடையெல்லாம் என்ன? டிஸ்ஈஸ், ஈஸியா ஓட முடியாத இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இவைகளெல்லாம் லேசா ஓட முடியாத தடை ஏற்பட போது அங்க திசை திரும்பி மாற்று இயக்கம் உண்டாகுது. அங்கதான் துன்பங்கள் வருது. அப்போ அந்த பிணி, பசி, மூப்பு, துன்பம் இந்த நாலு தான் நான் கண்டது. ஆகையால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. இனிமே இதெல்லாம் செய்ய மாட்டேன்னா கூட சொல்ல அவரு. அவர் கேட்கிறாரு, எனக்கு பிறவி நீ கொடுக்காதே. ஆனா இப்போ நாமெல்லாம் நாமே நம்முடைய பிறவிக்கு வழி போட்டுக்கிறோம் தெரிகிறோம். அதனால பிறவியை முடிக்கணும்னா நாம் செய்கிற செயல்தான் சரியாக இருக்கணும் என்று தெரிந்து கொள்றதுக்கு அவசியமான கருத்துத்தால் கருமைய உண்மை. இதுல இந்த கருமைய உண்மையை பார்க்கிற போது அது இறைநிலையானது காந்தாற்றலாக கருமையமாக வந்திருக்குதுன்னு வச்சுங்க. சிற்றுயிலிருந்து மனித வரையில வந்திருப்பாங்க. இது எப்படி வந்தது என்றதை ஆராயிற போது தான் ஒன்றோடு ஒன்று மோதுதல், பிரதிபலித்தல் என்றெல்லாம் வந்தாச்சு.
இவ்வளவு சமாச்சாரம் எங்கே அடங்கி இருக்கிறது, எப்படி சுருங்குது? சுருக்கம் விரைவு விரிவுன்ற போது நம்ம ஒவ்வொன்றும் ஒரு அளவில் தான் சுருங்கும், ஒரு அளவில் தான் விரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். காந்த ஆற்றல்ல அப்படி இல்லை. ஒரே துளியில, ஒரு புள்ளியில பிரபஞ்சமும் அடங்கும், அதே போல விண்ணும் அடங்கும். ஆதி காலத்தில இருந்து இன்று வரையில நிகழ்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் சுருங்கி அடங்கும். காந்த சக்திக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதனால